ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, நம்ம வந்து பெண்கள் வந்து கல்யாணம் பண்ணிட்டு போனதுக்கப்புறம் அவங்க போய் பிறந்த வீடு, நம்மளோட பிறந்த வீடை பற்றி அந்த பெருமையை பேசினா என்ன நடக்கும் அப்படிங்கிற வீடியோ தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பிறந்த வீட்டு பெருமையை பேசினால் ஆண்களுக்கு மட்டுமல்ல பெண்களுக்கும் பிடிக்காது. மனைவி தாய் போல இல்லையே என்று வருத்தப்படும் ஆண்கள் ஒரே ஒரு முறை தன் மனைவியை அவர் தந்தை போல கவனித்து கொள்கிறோமா என்று நினைத்து பார்த்தால் போதும், இல்லறம் இனிமையாகும். இதுக்கு என்ன அர்த்தம் புரியுதுங்களா? ஆண்கள் வந்து ஒரு பொண்ணை வந்து கல்யாணம் பண்ணிட்டு வந்ததுக்கப்புறம் மனைவியானவள் வந்து நமக்கு வந்து அம்மா மாதிரி, நம்மளோட தாய் மாதிரி நமக்கு வந்து நடந்துக்கணும், நம்ம மேலே அதுமாரி பாசமாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. மனைவி மட்டும் நம்ம வீட்டில் உள்ள அனைத்து பேர் மேலேயும் பாசமாக இருக்கணும், நம்ம மேலேயும் நம்ம அம்மா மாதிரி எல்லா விதமாகவும் பாசமாக நடந்துக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனால் அவங்க நினைக்கிறவங்க நம்மளை வந்து தாய் போல் பா மனைவி வந்து தாய் போல் இருக்கணும் அப்படின்னு நினைக்கிற ஆண்களுக்கு ஆண்கள் கொஞ்ச நேரம் யோசித்து பார்க்கணும். நம்ம வந்து வருகின்ற பெண்ணை வந்து வீட்டில் வந்து அவங்க பிறந்த வீட்டிலேருந்து எல்லா சொந்த பந்தம் எல்லாத்தையும் விட்டுட்டு நம்ம வீட்டுக்கு வர்றாங்களே, நம்ம எப்படி பார்த்துக்கணும் அப்படின்னு அவங்க கொஞ்ச நேரம் யோசித்தாவே வாழ்க்கையில் வந்து பிரச்சனைங்கிற இதுவே வராது, சந்தோஷமாக இருக்கலாம். அதை அவங்க கொஞ்ச நேரம் யோசிக்கணும். நம்மளை வந்து மனைவியை வந்து நம்ம தாய் போல் பார்த்துக்கலேன்னு நினைக்கிறவங்க மனைவியை வந்து நம்ம அவங்க அப்பா போல் நம்ம கவனிச்சிக்கிறோமா, எல்லா சொந்தத்தையும் விட்டுட்டு நம்ம வீட்டுக்கு வந்திருக்காங்களே, நம்ம வந்து அவங்க அப்பா மாதிரி நம்ம கவனிச்சிக்கிறோமான்னு கொஞ்சம் அவங்க யோசித்து பார்த்து புரிஞ்சிக்கிட்டு மனைவியை சந்தோஷமாக வச்சுக்கிட்டாலே ரெண்டு பேர்த்துக்கும் இடையிலையுமே இல்லறம் வந்து இனிமையாகும் அப்படிங்கிறதா இதை வந்து சொல்லியிருக்காங்க. சரிங்களா நண்பர்களே, இந்த வீடியோ நான் பேசினது உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிடுங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். ஓகே, பாய். நன்றி, வணக்கம்.